மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குறிப்பாக திருக்கோயில்களில் இரண்டாயிரத்தி நானூறு கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருந்தாலும் அதில் தமிழ் கடவுளான முருகர் திருக்கோயில்கள் அதிக அளவு குடமுழுக்குக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவோடு மருதமலை முருகன் திருக்கோயிலுக்கு ஒரு நூத்தி அறுபது அடி உயரத்தில் கல்லினாலான ஒரு முருகரை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்திருக்கின்றார்கள். அதற்குண்டான ஆய்வில் இன்றைக்கு எங்கள் துறையினுடைய செயலாளர் அவர்களும் சந்திரமோகன் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவர்களும் இந்த எங்களுடைய துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய சுகுமார் ஐஏஎஸ் அவர்களும் அதேபோல் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும் திரு திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும் அதேபோல் இந்த இந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் ரமேஷ் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும் அந்த சிலை அமைக்கப்படுகின்ற இடத்தில் இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம்.